எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். இது எல்லாமே வந்து நீங்க பண்ணா நம்ம டிவியில நாடகத்துல வரக்கூடிய சீரியல்ல வரக்கூடிய அவ்வளவு கியூட்டா உள்ளுக்குள்ள அப்படி பாத்தீங்க பாருங்க. விக்டோரியா மாடல் வச்சிருக்காங்க. விக்டோரியா மாடல் அந்த மாதிரி சிமில கஜலட்சுமி வந்து அப்படியே டைரக்டா நமக்கு முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி அப்படி அவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா. பாகுபலி மாடல் இந்த மாதிரி மாடல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் எல்லாமே ஸ்க்ரூ டைப்ல வருது. இந்த மாடல் எல்லா சைஸுமே நம்மகிட்ட உள்ள இருக்குது. மோதிரத்தை பாத்தீங்களா, புல்லாங்குழலோடு அப்படி இருக்காரு பாத்தீங்களா, கிருஷ்ண ராதை.
Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம மதுரையில Thirupathi Gold Covering, மதுரையில one and only Thirupathi Gold Coveringல தான் இன்னைக்கு விசிட் பண்ணியிருக்கோம். வாங்க கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்போம் சார் கிட்ட பேசிட்டு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Thirupathi Gold Covering சார்பாக உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் காட்ட போறோம். நிறைய வீடியோல காட்டியிருக்கேன். இப்ப பார்க்க போறது எல்லாமே வந்து ஆன்டி கலெக்ஷன்ஸ். இப்ப என் பின்னாடி இருக்கிற பூராமே எல்லாமே வந்து மேட் பினிஷிங்ல இருந்து விக்டோரியா மாடல்ல இருந்து எல்லா மாடலுமே இருக்கு. ஒவ்வொரு மாடலும் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இது மதுரையில இருக்கக்கூடிய பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோட்ல தங்கமயில் ஜுவல்ஸ், தங்கமயில் லெஃப்ட் திரும்பின உடனே Thirupathi Gold Covering கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஆன்டி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கணும். ஆன்டிக்ல வளையல் ஐட்டங்கள், வளையல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே டிஸ்பிளேல உங்க டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்கோம். டிஸ்பிளே இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எங்களால் காட்ட முடியாத டிசைன்ஸ் மட்டும்தான் நம்ம காட்டுறோம். அது போக கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம உள்ள இருக்குது. நீங்க நேரா வாங்க, வளையல் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வளையல் டப்பா படப்பா எடுத்து வந்து வச்சிருவாங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லா டிசைன்ஸ்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஸ்க்ரூ டைப்ல வரக்கூடிய மாடல்ஸ் பாருங்க. இதெல்லாம் எல்லாமே ஸ்க்ரூ டைப்ல வருது. இந்த மாடல் எல்லா சைஸுமே நம்மகிட்ட உள்ள இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
Screw type. Okay, next
next பாருங்க, ஒவ்வொன்று ஸ்டோன் ஐட்டத்துல வந்து ஸ்டோன் ஐட்டம் நெக்லஸ் ஐட்டத்துல இருக்கு. விக்டோரியா மாடலுக்கு பாருங்க, நவரத்னத்துல வந்து நெக்லஸ் ஐட்டம் இருக்கு. இங்க பாருங்க, இது ஸ்டோன் ஐட்டம், ஏடி ஸ்டோன் ஐட்டம் இருக்கு. இங்க வந்து இருக்கு. இது போக வந்து கழுத்தை ஒட்டி வரக்கூடிய ஜோக்கர் ஐட்டம், இந்த மாதிரி ஜோக்கர் ஐட்டம் இருக்குது. இல்ல எங்களுக்கு இந்த மாதிரி மாட்டல்ல வேணும்னா அந்த மாட்டல் இருக்கு. இப்போ பாகுபலி மாட்டல் இந்த மாதிரி மாட்டல் இருக்குது. எல்லாமே வந்து நெக்லஸ் ஐட்டம் வரும். நெக்லஸ் நீங்க பாருங்க, எல்லாமே லெக்ஸி மாடல் மாதிரி
ஓகே.
பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அப்படியே நம்ம டிஸ்பிளே அடுக்கி வச்சிருக்கோம். நீங்க கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொன்று ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் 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 எல்லாமே. இது எல்லாமே வந்து நீங்க பண்ணா நம்ம டிவியில நாடகத்துல வரக்கூடிய சீரியல்ல வரக்கூடியதுல மட்டும்தான் நம்ம பார்த்துருவீங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே வந்து நம்ம திருப்பதி கோல்டு கவரிங்ல நீங்க பாப்பீங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்படியே பாத்தீங்கன்னாவே தெரியும் இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. டிஸ்பிளேல வந்து இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இது போக வந்து உங்களுக்கு நேர வேற கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டப்பால பாக்ஸ் வச்சிருக்கோம். வாங்க வந்து பாருங்க, நேர வந்து பாருங்க. இது வந்து நெக்லஸ் மட்டுமே 2 ரோல் அடிக்கும். இது போக மேல இதுல இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஆரம் டைப்ல வரக்கூடிய ஐட்டம் எல்லாமே வந்து இப்ப இருக்கக்கூடிய ரீசனா வரக்கூடிய ரீசனபிள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. விக்டோரியா மாடல்லே வந்து ரூபி கலெக்ஷன்ல வரக்கூடிய ஐட்டம் இந்த ஐட்டம்லாம் அதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் எல்லாமே வந்து கஜலட்சுமி வந்து ஏடி ஸ்டோன்ல இருக்குது பாருங்க. எல்லாமே வெயிட் லேஸா இருக்கக்கூடியது. பாக்குறதுக்கு நல்லா பல்கா பெருசா இருக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப வெயிட் லேஸ். எல்லாத்துலயும் அதுல ஜிமிக்கி ஆளாது தோடு அந்த மாதிரி வந்து பாத்தீங்களா. ராமர் லட்சுமணன் அப்படியே வந்து பாத்தீங்களா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா.
இது எல்லாமே ஏடி ஸ்டோன் வச்சது.
எல்லாமே ஏடி ஸ்டோன், ஒரிஜினல் ஏடி ஸ்டோன். இங்க பாருங்க விக்டோரியா மாடல் வச்சிருக்காங்க. விக்டோரியா மாடல் அந்த மாதிரி மாடல் இருக்கு கலெக்ஷன்ஸ். இது பாருங்க. அடுத்து வந்து ரூபியில வரக்கூடிய ரூபிலையும் பாருங்க நீங்க நகை கடையில இருக்கீங்களா அல்லது வந்து கவரிங் கடையில இருக்கீங்களா உங்களுக்கே வந்து உங்களையே வந்து கிள்ளி பாத்துக்கிறோம்.
செம்மையா இருக்கும். நிஜமாவே தெரியல.
அந்த அளவுக்கு வந்து இங்க அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆன்டி கலெக்ஷன்ஸ். ஆன்டி கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து நம்ம காப்பர், பியூர் காப்பர்ல வந்து நம்ம கோல்டு பாலிஷ் போட்டிருக்காங்க. எப்படி நீங்க வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆர் 4 இயர்ஸ் வரும் பாத்தீங்களா, லட்சுமியில கஜலட்சுமியில வந்து அப்படியே டைரக்டா நமக்கு முன்னாடி உட்காந்துருக்க மாதிரி அப்படியே அவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. பாத்தீங்களா அப்புறம் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அப்படியே நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ டிஸ்பிளேலேயே இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். இப்போ நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒவ்வொரு பாக்ஸ்லயும் வச்சிருக்கோம். பாருங்க, எல்லாமே ரூபில தான் இருக்குது.
பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல
பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜிமிக்கினா ஜிமிக்கி வரும், இல்லைன்னா தோடுனா தோடு வரும். பாத்தீங்களா, இங்க பாத்தீங்களா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கு பாருங்க.
இருக்கு.
மைல்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து அப்படி உங்களுக்கு வந்து கோல்டுல என்ன ரீசனபிள் என்ன வருதோ அந்த அப்படியே டிசைன்ஸ் ரெடி பண்ணிருக்காங்க பாருங்க. பாத்தீங்களா விநாயகர் மாடலு, விநாயகர் எப்படி பார்த்தீங்கன்னா தத்ரூபம் அப்படியே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு பாத்தீங்களா.
விநாயகர்
எல்லாமே இது வந்து கோல்டுக்கு வரக்கூடிய ரூபி ஸ்டோன். அந்த ஸ்டோன் எல்லாமே வந்து நல்லா காஸ்ட்லியான ஐட்டம் தான். வந்தீங்கன்னா எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு தான். ஹோல்சேல்ல நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஜிமிக்கினா ஜிமிக்கி பாருங்க. பாருங்க யானை வந்து அப்படி தத்ரூபம் யானை அப்படின்னு பாருங்க. பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அவ்வளோ கியூட்டா உள்ளுக்குள்ள அப்படி பாருங்க. பாருங்க
வேலைப்பாடு வந்து செம்மையா இருக்கும்.
பாத்தீங்களா மல்டி கலர்னா மல்டி கலர்ல இருக்கு, ரூபினா ரூபில இருக்கு. இல்ல எங்களுக்கு வெறும் ஸ்டோன் இல்லாம பிளைனா வேணும்னாலும் பிளைன்ல இருக்குது. இல்ல எங்களுக்கு உருவமே இல்லாம உருவம் இல்லாம வேணும்னாலும் உருவம் இல்லாம நம்மகிட்ட இருக்குது. இல்ல டாலர் இல்லாம இந்த மாதிரி ரூபில தான் வேணும்னா ரூபில இருக்குது. ஒரே ரூபா வரக்கூடியது பாருங்க. அப்படியே எடுத்து நம்ம அப்படியே கட்டி விடுறதே வேலை, எந்த வேலையுமே இல்லை. கடையை பின்ன வேண்டி அப்படியே எடுத்து கட்டி விட்டுருந்தா எங்க பாருங்க. இது லென்த்னா லென்த்ல வேணுமா லென்த் இருக்குது, ஷார்ட்னா ஷார்ட் இருக்குது. இல்ல அப்படி வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து எங்களுக்கு குட்டி சைஸ்ல $3 வச்சு $4 வச்சு வேணா அப்படி இருக்குது. இது பாத்தீங்களா உச்சி விலை பாத்தீங்களா, உச்சி விலையிலேயே வந்து அப்படியே மாட்டலோட ஜாயிண்ட் வந்துடும். இல்லை எங்களுக்கு மாட்டல் மட்டும் தனியா வேணும்னா இந்த மாதிரி மாட்டல் தனியா நம்மகிட்ட இருக்குது. இல்ல இந்த மாதிரி நெத்தி சுட்டி வேணும்னா ரூபியில நெத்தி சுட்டி வேணும்னா நெத்தி சுட்டி பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா வெளியே பாருங்க. பாத்தீங்களா கெம்பு ரூபி, இது வந்து ஒரிஜினல் கெம்பு ரூபியில பண்ணியிருக்காங்க. இல்லை ஆன்டிக்கில் வேணும்னா எங்களுக்கு ஆன்டிக்கில் இருக்கு. இல்லை நான் ஸ்டோன் இல்லாமல் பிளெயின்ல வேணும் அந்த மாதிரி வேணும்னா இருக்கு. இந்த ஒவ்வொன்று இருக்கு. இல்லை எங்களுக்கு வந்து ஆன்டிக் ஸ்டோனே வேணும்னா ஆன்டிக் ஸ்டோன்ல இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்குது. இல்லை இந்த மாதிரி சில்வர் ஸ்டோன்னா சில்வர் ஸ்டோன் இருக்குது. விக்டோரியா மாடல்ல விக்டோரியா மாடல் இருக்கு. மாட்டலே பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே மாடல் அந்த மாதிரி வந்துருக்கு. இல்லை ஏடி மாடல்ல ஏடி மாடல் இருக்கு. உச்சி விலை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நீங்க வந்து பாக்கணும். எல்லாமே வந்து உங்க டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம். எங்க இருக்கிறது போக நம்ம உள்ளுக்குள்ள வந்து பாக்ஸ் பாக்ஸா பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ராக்கடி.
பாருங்க, பேக்கடி, இது டாலர் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் டாலர் ஐட்டம். இது பார்த்தீங்களா மோதிரத்தை பார்த்தீங்களா, கிருஷ்ணர் புல்லாங்குழலோடு அப்படி இருக்காரு பார்த்தீங்களா, கிருஷ்ணர் ராதை. அது போக உங்களுக்கு ஏடியில பெல்ட் வேணும்னா பெல்ட், இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கலாம். மோதிரம்னா மோதிரம் இருக்கு. எல்லா ஐட்டமும் பாருங்க. இது போக பெல்ட், இந்த பெல்ட் இருக்குது, கை வங்கி இருக்குது, உச்சிவில் இருக்குது. இல்ல இது போக எங்களுக்கு இன்னும் தனித்தனியா நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம பாக்ஸ் பாக்ஸ்ல உள்ள அவ்வளவு கலெக்ஷன்ஸ் உள்ள வச்சிருக்கோம். நீங்க வந்தீங்கன்னா வந்து A to Z எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். தோடு ஐட்டம் பாத்தீங்க, இப்போ எல்லாமே வந்து இதுல இருக்கிறது பூராமே ஜிமிக்கி ஐட்டம் தான் இருக்குது. ஜிமிக்கில நம்ம குறிப்பிட்டது மட்டுமே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா இதுலயே 45 டிசைன்ஸ் வருது. இது போக நான் எக்ஸ்ட்ரா கலெக்ஷன்ஸ் வேணும்னா எல்லா ஐட்டத்துல இருக்கு நம்மகிட்ட. இங்க இருக்கிறதுக்கு இது போக நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆன்டிக் ஐட்டம் தான் இருக்குது. நெக்லஸ் ரெண்டு ஆரம், ஜிமிக்கி, கம்மல் பார்த்தீங்களா எல்லாமே வந்து பாக்ஸ் பாக்ஸா பாக்ஸ் பாக்ஸா இருக்குது பார்த்தீங்களா. எல்லாமே உங்களுக்கு வேணுன்றதை எடுத்துக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்களா. ஒவ்வொரு கலெக்ஷன் பாருங்க, எல்லாம் ஆரம் நெக்லஸ் எல்லாமே இருக்குது. அதனால வந்து எப்பயும் சொல்ற மாதிரி வீடியோல வந்து எல்லாத்தையும் உங்களால காட்ட முடியாது. குறிப்பிட்ட அளவு மட்டும் காட்டியிருக்கோம். இன்னுமாக நேரம் வாங்க, நேரம் வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாம் பரதநாட்டியக்குரிய செட்டு. நம்ம தமிழருடைய கலாச்சாரத்தை பரதநாட்டியத்துக்குரிய பரதநாட்டிய கலெக்ஷன்ஸ் உள்ள எல்லா ஐட்டமும் காட்டுறோம். இப்போ இது எல்லாமே வந்து ஒரே ஃபுல் செட்டு உள்ளது. இது வந்து உங்களுக்கு தனியான தனி செப்பரேட்டா வரக்கூடியது. இதுல ஃபுல் செட்ல வரக்கூடியது ஆரம், நெக்லஸ், தலைக்கு வரக்கூடிய செட்டு, சூரியன், சந்திரன், மாட்டலு, புல்லாக்கு, கை வங்கி, பரதநாட்டிய செட் வந்து இது ஒரு மாடல் மட்டும் தான் நமக்கு இருக்கு. நம்மகிட்ட உள்ள வந்து கலெக்ஷன்ஸ் வந்து எப்படி ஒரு 20 மாடல் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நீங்க வந்தீங்கன்னா அப்படின்னா 1300 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட்ல இருந்தது பரதநாட்டிய செட் இருக்கு. அதுல எல்லா ஃபுல் செட்டுமே வந்துடும். அது போக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சலங்கை இருக்குது. சலங்கை குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பரதநாட்டியம் ஆடக்கூடிய எல்லா சைஸ்ல இருக்கவங்களுக்கு கூட நம்மகிட்ட இருக்குது. ஒரு லைன் ரெண்டு லைன் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வாங்க வந்து பாருங்க, எல்லாமே லெதர்ல இருக்கக்கூடியது. பரதநாட்டியக்குரிய பூ ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குது. ஜடை போக ஜடையில கரெக்டா ஜடையில ஃபிட் பண்ற அளவுக்கு அப்படியே நம்ம ஜடை டாலரோட அப்படியே இருக்குது. நீங்க வாங்கி அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. அவ்வளவு ஈஸியா வேலை பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம திருப்பதி கோட்டுக்குரிய பரதநாட்டியத்துக்குரிய எல்லா கலெக்ஷனும் இருக்கு. கனகாமரத்துல ஒரிஜினல் கனகாமரம் வேணுமா இருக்கு, மல்லிகைப்பூ வேணுமா மல்லிகைப்பூ இருக்கு, எல்லா பூ ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. வந்து பாருங்க வாங்க.